என்ன ரொம்ப நேரமா வெளியே இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? கோகுலகிருஷ்ணன் எம்டியா? எம்டினா மென்டலி டெபிஷியன்டா? பரவாயில்லையே, வரும்போதே நேம் போர்டு, போஸ்டர், பேனர் எல்லாத்தோடையும் ரெடியா வந்திருக்கா போல இருக்க. சொல்லுங்க, வெளியிலயும் ஒரு கட் அவுட் வைக்க சொல்லிடுறேன்.
அடச்சே எந்திரியா, மரியாதை வேணா. ஏயா டேபிள்ல ஒரு ஆஸ்டர் வைக்கிறது இல்லையா? போயா போய் எடுத்துட்டு வாயா.
என்னது திடீர்னு மரியாதை தேய ஆரம்பிக்குது?
ஏய் போயா.
பரவாயில்ல, கிடைக்கிற வரைக்கும் காப்பாத்திக்குவோம்.
ஆமா, இந்த ஆபீஸ்ல எத்தனை பேர் வேலை செய்றாங்க?
சின்சியரா வேலை செய்யறது நான் ஒருத்தன் தான். மற்றபடி எழுபத்தி நாலு டிக்கெட்டு வருதுங்க போகுதுங்க,
அப்படியா? இந்த வெட்டியில வந்து போயிட்டு இருக்கவங்க இந்த ஆபீஸ்ல தேவையா?
தேவையில்லைதான்.
உடனடியா அவங்க எல்லாம் சீட்டை கழிச்சு அனுப்பு.
என்ன சார் இது, எக்ஸ்போர்ட்டை டெவலப் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வாஷ் அவுட் பண்ண பாக்குறீங்க?
கல்யாண சுந்தரம், நான் எதை சொன்னாலும் ஆமா.
அதுல ஒரு அர்த்தம் இருக்குங்கிறீங்க. அப்படின்னா இப்பவே செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன். பத்தமா?
போய் வேலை பாரு. அரை மணி நேரம் அதே சொல்லிட்டு இருக்க.
எதுக்கு இந்த சனியனை தூக்கிட்டு எங்க போனாலும்?
என்னது உன்னோட பையில?
ஏன் ஃபைலு?
அப்ப சனியன் தான்.
கோவிந்தா, என்ன தவிர மத்த உருப்படிகளுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் ரெடியா?
சார் ரெடியா இருக்கு சார்.
கொண்டா கவர. இந்தா, முதல் செட்டில்மெண்ட் உனக்கு தான். My dear friends, இது நாள் வரைக்கும் நாம எல்லாரும் இந்த கம்பெனில காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வேலை செய்யாம இருந்தோம். வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ நீங்க எல்லாரும் என்னை விட்டு பிரிய போறீங்கன்னு நினைக்கும் போது என் மனசுல துக்கம் பீறிக்கிட்டு வருது. ஏன்பா கோவிந்தா, உனக்கு தான் செட்டில்மெண்ட் ஆகி போச்சு இல்ல, போய் தொலையேன்.
வெளியே வரவே இல்ல.
லைன் கட்டி வரிசையா நில்லுங்களேன்ப்பா. ஐயே, ஏன்பா அழுவுற?
நான் எங்க சார் அழுவுறேன்? சந்தோஷமா இருக்கேன்.
யாரும் வருத்தப்படக்கூடாது. பொழப்புக்கு இதை விட்டா ஊர்ல ஆயிரம் நல்ல கம்பெனிகள்லாம் இருக்கு. நாம பிறக்கும் போது அம்மானு கத்திக்கிட்டு தானே பிறந்தோம். சூர்யா எக்ஸ்போர்ட் சூர்யா எக்ஸ்போர்ட்ஸ் நான் கத்திக்கிட்டு பிறந்தோம். ஆக நம்முடைய விதியை நாம தான் நிர்ணயம் பண்ணோம். ஒருவேளை அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்து நாம எல்லாரும் ஒரே கம்பெனில மீட் பண்ணா நாம ஒன்னா சேர்ந்து அந்த கம்பெனியை கவுத்துடணும். ஓகே,
நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
எல்லாரையும் அனுப்பிச்சிட்டேன். ஆபீஸ் வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். எம்டி சொல்றாரு, ஜிஎம் செய்யறாரு.
ஒண்ணு பேலன்ஸ் இருக்கும் போல் இருக்கு எல்லாத்தையும்.
முடியாது. எழுபத்தி நாலு பேருக்கும் செட்டில்மெண்ட் கவர என் கையால நானே கொடுத்தேனே.
அப்படியா?
இது என்னது?
செட்டில்மெண்ட் கவர உனக்கு தான்.
யாருக்கு? சார்
என்ன இந்த மாதிரி கல்யாண சுந்தரம், நீங்க பிறக்கும் போது அம்மான்னு சொல்லி அழுதுட்டு பிறந்தீங்களே தவிர சூர்யா எக்ஸ்போர்ட் கம்பெனி தான் அழுதுட்டு பிறந்தீங்க இல்லையே. அதனால உங்களுடைய தலையெழுத்தை நீங்க தான் நல்லா பால் பாயின் வச்சு எழுதணும்.
என்னது, நான் சொன்னதை எனக்கே திருப்பி அடிக்கிறீங்க சார்? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இப்ப எம்டிஆர் இருக்கிறதுக்கு காரணமே நான் அம்மா கிட்ட உங்களை பத்தி அளந்து விட்டதுனால தான்.
Correct correct.
வாங்க இல்லையா, எப்பவுமே நம்ம வீக்னஸ் தெரிஞ்ச ஆளுகளை கிட்ட வச்சு கூடாது.
கிட்ட வச்சுக்கிட்டா சார்.
நம்மளுக்கு அவன் டின்னு கட்டிடுவானுங்களே
ஆனா உங்களை பத்தின மேட்டரை வெளியே சொல்லவே மாட்டேன் சார். சொல்ல முடியாவா இருக்குது, நாரி போய் இருக்குது.
ஏய்,
சத்தியமா நான் உங்களை பத்தி சொல்ல மாட்டேன்
இத பாரு, சத்தியமா சொல்ல மாட்டேன்னு எவன் ஒருத்தர் சொல்றானோ அவன் தான் நிச்சயமா சொல்லுவான். அதுவும் யாருகிட்ட சொல்லக்கூடாதோ அவங்க கிட்ட தான் சொல்லுவான். தெரியுதா? இடத்த காலி பண்ணி அடைச்சி அசிங்கமா அழுதுட்டு இருக்காத. பாரு, ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு எச்சில கிடைக்கும்ல, அந்த மாதிரி உனக்கு ஒரு எச்சில கிடைக்காம போயிடும். போயா. யோ கல்யாண சுந்தரம்
சார். மனசை மாத்திக்கிட்டீங்களா?
தீப்பிட்டி எடுத்து கொடுத்துருப்ப.
ஏன் நீங்களே கையை நீட்டி எடுத்து கூடாதா? இதுக்கு இன்னொரு ஜிஎம் வருவான், அவனை கேளுங்க. தீப்பெட்டி என்ன தீவிட்டி எடுத்து கொடுப்பான்.
அட ஏடியா.
தீப்பெட்டியா?
ஆ அட
ஐயா உண்ட பக்கற மாற பக்கற ஐயா உண்ட பக்கற மாற பக்கற ஐயா.
ஆ ஆ அப்படியே போய் பஸ் ஸ்டாண்ட்ல துண்டு வச்சுட்டு ஆடு. அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் ஏதாவது வயிற்றுக்கு ஆகும்.
என்ன நளினி, உன் மருமகளை இப்பெல்லாம் பார்க்கவே முடியல.
அவளுக்கு என்னடி, இளிச்சவாய் மாமியார் நான் கிடைச்சிருக்கேன்ல. வாரத்துல அஞ்சு நாள் அவ அம்மா வீட்டுக்கு போயிடுறா.
ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். உன் மகனுக்கும் அவளுக்கும் ஏதாவது தகராறா?
சேச்சே, அந்த பையன் ரொம்ப தங்கமான பையனாச்சே, பிரச்சனை அவனால இருக்காது.
ஏய் வாய முடுறி, இவன் பொண்டாட்டி அடக்கி வச்சிருந்தா அவ ஏண்டி அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போறா?
சாந்தி ரொம்ப கொடுத்து வச்சவ, நினைச்ச உடனே அவ அம்மா வீட்டுக்கு போயிடுறா. எனக்கும் வாச்சிருக்கே புருஷேன்னு ஒண்ணு, பிறந்த வீட்டை பத்தி பேசினாலே என்ன புரட்டி எடுத்துரும்.
ஏய் பொய் சொல்லாதடி, புரட்டி எடுக்கிற உருவமா இது?
ஏண்டி சீதா, உன் பையன் கல்யாண விஷயம் என்னாச்சு?
நானும் பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கேன், இன்னும் ஒண்ணும் சரியா அமையல. உனக்கு தெரிஞ்ச பொண்ணு யாராவது இருக்காங்களா?
அம்மாடி, நீ போடுற கண்டிஷனுக்கு எனக்கே ஒரு பொண்ணு இருந்தாலும் நான் தர மாட்டேன்.
அப்படி என்ன பெருசா கண்டிஷன் போடுறேன்? அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுமேங்கிறது தானே சொல்றேன். என் பையன் கடைசி வரைக்கும் என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இது தப்பா?
தப்பு இல்லதான். இப்படித்தான் ஆயிரம் கண்டிஷன் போட்டு நம்ம சாவித்திரி அவ பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. ஆனா என்ன ஆச்சு, ஒரு மாசத்திலேயே அவ புருஷனை கூட்டு தனியா போயிட்டா.
அவ சாவித்ரி, நான் சீதா லக்ஷ்மி. எனக்குன்னு ஒரு மருமக வரட்டும், அப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு.
Good morning sir. Good morning sir.
Daddy, daddy, என்ன டாடி இது? கம்பெனி பூரா ஒரே லேடிஸ் வச்சிருக்கீங்க. உள்ள வரதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கு தெரியுமா?
கூச்சமா இருக்கா? கிழிஞ்சது போ. எல்லாம் உனக்காக தான்டா. காலேஜ் காலேஜா போய் நின்று நீ ஒன்றும் ஒர்க் அவுட் பண்ற மாதிரி தெரியல. ஆள் தான் கருத்து போயிட்டேன். அது மட்டும் இல்லை மகனே, காலேஜில் போய் தேடணும்னா வெறும் பர்சனாலிட்டி வச்சு ஏமாந்துருவோம். இது ஆபீஸ்ல வேலை செய்யற பிள்ளைங்க அறிவு அழகு ரெண்டு எடை போட்டு ஒரு நல்ல மருமகளை செலக்ட் பண்ண. இந்தா ஃபுல் டாக்குமெண்ட்ஸ்.
டாடி அசத்துறீங்க டாடி.
ஜாஸ்தி என்னடா பண்றது? அசத்த வேண்டிய வயசு உனக்கு, நீ அசத்த மாட்டேங்கிறியே. இந்த பாரு, அடுத்த மாசம் மட்டும் ஆறு ஏழு முகூர்த்தம் இருக்கு. ஆளு
மொத முகூர்த்தத்திலே ரெடி பண்ணுங்க.
போடா.
என்ன மகனே, ஏதாவது தேறிச்சா?
ம், எனக்கு பொண்ணு பார்க்க சொன்னா உங்க ரேஞ்சுக்கு பாத்திருக்கீங்க, எதுவுமே தெரியல.
இந்த உலகத்துல உனக்கு பொண்ணு கிடைக்கவே கிடைக்காது. உனக்கு செவ்வாய் கிரகத்துல தான் நான் பொண்ணு தேடணும்.
ம் ம்
போட்டா வா டார்லிங்.
May come in sir?
டாடி
உங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துறாதப்பா.
பெங்களூர்ல இருந்து நிலான்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க மாடலிங் கம் டிசைனர். என்னங்க சார் அவங்க டீடைல்ஸ்?
இன்னைக்கு அவங்கள டியூட்டியில் ஜாயின் பண்ண சொல்லுமா. அவங்க சீட்டை கட்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ண. இந்த போ மகனே.
ஓகே.
இந்த பெங்களூர் நிலா தேறிடும் போல் இருக்கே, யாருன்னு போய் பாரு.
நீங்களும் வாங்களேன்.
ஏ நீ போய் பாருடா.
Okay daddy.
பத்து கிசுனா வந்து சொல்லு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆக்ஷன். கொஞ்சம் திரும்பி நில்லுங்க.
நான்சென்ஸ். கொஞ்சம் உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் மாடலிங் தொழிலே கேவலமா போச்சு.
Sorry madam.
என்ன மகனே, பொண்ணு அப்படியே?
பொண்ணா அது ஃபயர் மாதிரி இருக்கா?
ஐயா என்னடா அசிங்கமா சொல்ற?
சச்சா டாடி, நான் நெருப்பு மாதிரி இருக்கான்னு சொன்னேன்.
ஏன் அவசரப்பட்டு தொட்டு அடி வாங்கிட்டியா?
ஆ நான் இல்ல டாடி, நம்ம போட்டோகிராஃபர் தெரியாதனமா தொட்டுட்டா புயல் மாதிரி பாஞ்சு அடிக்கிறா.
அந்த பொண்ணுக்கு பூர்வீக தமிழ்நாடு இருக்கும்னு நினைக்கிறேன். செட்டில் இன் கர்நாடகா இருக்கும்.
Good morning sir.
Correct daddy.
ஆமா, is my son Ashok.
Hello,
வணக்கங்க.
தைரியமா கை கொடுக்க வேண்டியது, அப்பா நான் இருக்கேன்ல.
பரவாயில்ல டாடி, நான்
நான் மேடமை பார்த்தேன். நாளைக்கு மார்னிங் வர சொல்லிருக்காங்க. நான் கிளம்புறேன் சார். Bye sir.
பாய்.
சொல்றேன் பாய்.
பாய்.
ஆமாடா, இப்ப போய் பாரு. எப்ப போயிருச்சா?
ஆமா போயிடுச்சு டாடி.
ஆளுகிட்ட ரிசப்ஷன் மெயின் கேட்டு இனி தெரியாத.
தாண்டியாச்சு டாடி, தாண்டியாச்சு. ஆமா டாடி, ஆமா டாடி, தெரியல.
இப்ப மூடிட்டு வா. எப்ப பொண்ணு எப்படி இருக்க?
ம் டபுள் ஓகே.
அப்ப டக்குன்னு லவ் பண்ண வேண்டியதானே?
எப்படி?
என்ன எப்படி? ஏப்பா இதுக்கெல்லாம் இன்ஸ்டியூட் வச்சா சொல்லி தர முடியும்? இப்போ பையன் சொல்லிட்டு போகணும், பின்னாடியே போய் மெயின் கேட்டு தாண்டுற வரைக்கும் பாத்துட்டு இருந்தல, யார் சொல்லி கொடுத்தா?
ஆமா, இவ்வளவுதான் லவ்வா?
இவ்வளவுதான் லவ். என்ன பின்னாடியே போய் பல்லவனை தொத்தி ஏறணும்.
சரி, இப்பயே ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
ஸ்டார்ட் பண்ண.
Thank you.
வாழ்த்துக்கள். ஆனா ஃபுட்பால்ல தூக்கி மாட்டிக்காத.
அதுக்கு தான் காப்பாத்த நீங்க இருக்கீங்களே.
போற வேகத்தை பார்த்தா லவ் பண்ணிடுவான் போல் இருக்கே. ஆனா லெப்ட்ல போறான்.
அழகு, இன்னைக்கு நீ எங்கேயும் வெளியில போயிடாத.
ஏன்?
என் தம்பி ஊர்ல இருந்து வர்றாரு.
ஏன் சரசு, உனக்கு ஒரு தம்பி இருக்கதா சொல்லவே இல்லையே.
காதலிக்கிறப்ப சொல்லல, இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல, அதான் சொல்றேன்.
எப்ப வரான்?
என்ன அழகு நீங்க, வருங்கால மச்சான போய் அவன் இவன் எல்லாம் சொல்லிக்கிட்டு, நீங்க அவங்கிட்ட எந்த அளவுக்கு மரியாதையா நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவன் எங்க அப்பா அம்மா கிட்ட உங்களை பத்தி நல்ல மாதிரியா சொல்லி.
கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவான்.
இங்க வாரு சரசு, நான் காதலிச்சது உன்னை பார்த்து தான், உன் குடும்பத்தை பார்த்து இல்ல.
என் தம்பி கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடும். என் தம்பி ரொம்ப கோவக்காரன்.
உங்க தம்பி அவ்வளவு பெரிய கோகரா?
என்ன, என் தம்பி ஒரு பார்வை பார்த்தா போதும், அப்படியே ஊரெல்லாம் கதி கலங்கிடும்.
என்னது உங்க தம்பி வரான்னு சொன்ன, உங்க தம்பி பையன் தான் வந்து நிக்கிறாப்ல.
நான் தானே தம்பி.
நீ தான் தும்பியா?
விளையாடாதீங்க அழகு, இவர்தான் என் தம்பி. தம்பி நல்லா இருக்கிறீங்களா? தம்பிங்க அதான் அழகுசாமி, உங்க வருங்கால மாமா. அழகு, இவர்தான் என் தம்பி அருவாவேலு.